வளையே தோடே செவிப்பூவே பாடகமே எந்தனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம். கோவிந்தனுடைய சரணாகதியை ஆரம்பிக்கிறதோனோ என்ன அழகு பாருங்க. இந்த கோவிந்த திருநாமத்தை வச்சு மத்த பதங்களை சேர்த்து பார்க்கணுமா. ஆண்டாள் சொன்னா, கோவிந்தா உந்தன்னை பாடிக்கொண்டு சூடகம் அணிவோம், உந்தன்னை பாடி கோவிந்தா தோள்வளை அணிவோம், உந்தன்னை பாடி பார்சோறு உண்போம், உந்தன்னை பாடி ஆடையுடுப்போம். இத்தனை சொன்னாலே, இத்தனை சொன்னதுல ஆண்டாளுக்கு என்ன சந்தோஷமா, எங்களுக்கு ஆடை உடுக்க வேண்டும். அம்மா எல்லாரும் வஸ்திரத்தோட தானே வந்திருக்கேள், இப்ப என்ன ஆடைன்னா உன் கையால கொடுக்கணும்பா. நீங்கள் 5 லட்சம் பேர் வந்திருக்கேளே, என் கையில கொடுக்கறதுக்கு அவ்வளவு எங்க புடவை இருக்கு? எத்தனை கடையும் நான் அலசி ஆராய்ஞ்சாலும் முடியாதேன்னா. அப்பதான் ஞாபகப்படுத்தினா, வெல்லும் சீர் கோவிந்தா, உன்னோட கோவிந்தான்ற திருநாமம் எங்களுக்கு மறந்து போயிடுத்து நினைச்சிட்டு இருக்கியா? அந்த அம்மா திரௌபதி என்னடா கூட்டா உடனே, ஆ கிருஷ்ணா துவாரகா வாசா கோவிந்தா ரக்ஷமாம் சரணாகதேன்னு கூட்ட உடனே திரௌபதிக்கு புடவையாய் சுரந்தது கோவிந்த திருநாமம் இரேன்னு. எத்தனை நீளத்துக்கு நீ மேலேந்து அமிச்சுட்டே இருந்த 5 லட்சம் புடவையை கொடுக்கறதா உனக்கு கஷ்டம், கோவிந்தா உன்னை பாடி ஆடையுடுப்போம் சரின்னு கொடுத்தார். இதோட போறாதுப்பா, சக்கரை பொங்கலை சாப்பிடணும்னு கோவிந்தனுக்கு நாராயணனுக்கு நைவேத்தியம் பண்ணல, கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணல, இத்தனை சுவாமிய பல்லாண்டு பாடினா எல்லாரையும் விட்டுட்டு கோவிந்தன் கோஷ்டியில வந்து உட்கார்ந்த உடனே மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தோம் கோவிந்தான்னு சரணாகதியா ஆரம்பிச்சாளாம். நீ எங்களோட உட்கார்ந்து இருக்கச்சே உனக்கு அந்த சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணணும். அதனாலதான் திருப்பாவையில இத்தனை பாட்டு இருந்தா கூட கூடாரவல்லி கூடாரவல்லின்னு அது ரொம்ப தப்பு. கூடாரவல்லி கிடையாது, அது கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு தனக்கு பாகவத விரோதிகளை நிரசனம் பண்ணக்கூடிய கோவிந்தன் அவரிடத்துல உட்கார்ந்து அவன் கையில சக்கரை பொங்கலை கொடுத்து அதை தான் வாங்கிக்கிறான். அப்ப பகவான் கோவிந்தனுடைய கையில அப்படியே அந்த நெய் ஆறு மாதிரி வழிஞ்சு ஓடுறதாம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கோவிந்தா கூடியிருந்து குளிர்வோம். அத நாம சங்கீர்த்தனத்தால உன்னை சரணாகதி பண்ணி குளிர்வோம். இந்த கால வியாக்கியான கர்த்தா சொன்னார், சார் ஆண்டாள் வாழ்ந்த காலத்துல பாலுக்கு காசு கிடையாது, வெண்ணெய்க்கு காசு கிடையாது, நெய் அப்படியே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஓடிண்டே இருக்கும். அதனால அவளுக்கு விலைவாசியை பத்தி என்ன தெரியும்? மூட நெய் பெய்து முழங்கை வழிவாருன்னு எழுதிட்டு போயிட்டா ஆண்டாள் இப்ப இருந்தா பாட்டையே மாத்திடுவான்னாளாம். ஏன் என்ன மாத்துவான்னார்? இவர் சொன்னார், மூட நெய் காட்டி பெய்தே கிடையாது, ஏன் நெய்யே சக்கரை பொங்கல் இங்க இருக்கு பாத்துக்கோ, சக்கரை பொங்கலே நெய் அங்க இருக்கு பாத்துக்கோ, ஒத்தருக்கொத்தர் தயவு பண்ணி தொட்டுக்கணும்னு மாத்திரம் ஆசைப்பட்டு என்ன கஷ்டப்படுத்தாதேன்னு தான் எழுதுவாளே தவிர, அப்படி சமிருத்தியான காலமாக இருக்கிறதுனால சுவாமி உட்கார வச்சா பகவான் கேட்டார், சரி ஆகாரத்தை சாப்பிட்டாச்சு, பிரசாதம் கொடுத்தாச்சு, பிரசாதம் கொடுத்தாச்சுன்னா என்ன அர்த்தம்? சத்சங்கம் முடிஞ்சு போச்சு தானே அர்த்தம். பிரசாதத்தை கொடுத்தாச்சு, எல்லாரும் கிளம்ப வேண்டியது தானே, வேற என்ன வேலை இருக்கு, கிளம்புங்கன்னார். அப்ப ஆண்டாள் சொன்னா, இன்னொரு கோவிந்தனை சரணாகதி பண்ண வேண்டாமா? முதல்ல நான் சொன்னது கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன். ஆனா இப்போ கறவைகள் பின் சென்று காணும் சேர்ந்துண்போம்.
அறிவொண்ணுமில்லாதாய் குலத்துந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொண்ணுமில்லாத கோவிந்தா, குறைவொண்ணுமில்லாத கோவிந்தா, குறை ஒன்றுமில்லாத கோவிந்தான்னு இன்னைக்கு எத்தனை பாட்டு பாடினாலும் அதை ஆரம்பிச்சாத்தானே நமக்கு திருப்தி. அந்த பதத்தை முதல்ல பிரயோகம் பண்ணி சரணாகதி பண்ணவள் யாருன்னா கோதை பிராட்டி தான். கோதையும் கோவிந்தன்ல ஆண்டாள் முடிக்கச்சே சொன்னா, கோவிந்தா இத்தனை நாளா உன்னோட சிறிய பேரை சிறு பேரா சொல்லிருந்தோம் கோச்சிக்காதேனாலாம். சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே. என்ன அர்த்தம்? நாராயணான்னு உன்னை கூட்டதோ, மணிவண்ணான்னு கூட்டதோ, மதுசூதனான்னு கூட்டதோ, மனத்துக்கினியான்னு கூட்டதோ, எல்லாம் சின்ன பேரு. இருக்கிறதுலயே உயர்ந்த திருநாமம், எல்லாரும் பற்ற வேண்டிய திருநாமம், சரணாகதி பண்ண வேண்டிய திருநாமம் என்னன்னா கோவிந்த திருநாமம். அதை இன்னைக்கு தாப்பா நான் சொல்றேன். இத்தனை நாளா அந்த பேரை சொல்லாததுக்காக சிறு பெயர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவாணி தாராய் பறை. அதனால தானே தினமுமே நம்ம அச்சுதாய நமகா, அனந்தாய நமகா, மூணாவதா உயர்ந்ததா எதை சொல்லுவோம்? கோவிந்தாய நமகா. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? சந்தியாவந்தனம் பண்ணச்சே நம்ம அந்த மூன்று திருநாமங்களை சொல்லித்தானே மூணாவது திருநாமமாக அந்த கோவிந்த சப்தம். இவளும் கடைசியில மூன்று பாசுரங்கள்ல கோவிந்த சப்தம். ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்தினுடைய பூர்த்தியாக இன்னைக்கு திருமலையிலிருந்து நம்மளை அனுகிரகிக்கக்கூடிய மூர்த்தி. அவனை சரணாகதி பண்ணணும்னு கோதையானவள் கோவிந்தனுடைய திருநாமத்திலேயே தன்னுடைய திருநாமத்தை அடக்கிண்டு உபதேசம் பண்ண சரணாகதியினுடைய திவ்ய வைபவம் கோதையும் கோவிந்தனும். மார்கழி பஜன மகோத்சவத்துல பரம ரசிகாளா உட்கார்ந்து பரம பக்தியோட இந்த கோவிந்தனுடைய திருநாம வைபவத்தை கோதையோடு சேர்ந்து மார்கழி மாசத்துல அனுபவிச்சவங்க எல்லாருக்கும் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்னு சர்வக்ஷேமங்களும் நமக்கு ஏற்படும்ன்ற ஒரு பலஸ்ருதி. எல்லாருக்கும் எம்பெருமானுடைய அனுகிரகத்தால சர்வக்ஷேமங்களும் ஏற்படணும்ன்ற ஒரு பிரார்த்தனையோட திருவாடி போரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதோர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வன்புதுவை மலர்கோதை மலர்பதங்கள் வாழியே, கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. கோபிகா ஜீவனஸ்மரணம்.